கோவில் டெம்பிள். ஏணி லேடர். குடை அம்ப்ரெல்லா. சக்கரம் வீல். எண் நம்பர். ரூபாய் ருபீஸ். நிறுவனம் கம்பெனி. கைபேசி மொபைல். பள்ளி ஸ்கூல். உணவு ஃபுட். தண்ணீர் வாட்டர். அறை ரூம். தட்டு பிளேட். தேதி டேட். வெளிச்சம் லைட். மின்விசிறி ஃபேன். பணம் மணி. பை பேக். கணினி கம்ப்யூட்டர். காகிதம் பேப்பர். வீடு ஹவுஸ். மின்சாரம் கரண்ட். ஜன்னல் விண்டோ. விளையாட்டு கேம். நகரம் சிட்டி. கண்ணாடி மிரர். குழந்தை கிட். அலுவலகம் ஆபீஸ். ஆசிரியர் டீச்சர். மாணவர் ஸ்டூடண்ட். வகுப்பு கிளாஸ். இலவசம் ஃப்ரீ. மன்னிப்பு சாரி. ஆம் எஸ். இல்லை நோ. தயவுசெய்து ப்ளீஸ். உதவி ஹெல்ப். கடை ஷாப். பேனா பென். புத்தகம் புக். மெத்தை பெட். தலையணை பில்லோ. மிதிவண்டி பைசைக்கிள். குடியிருப்பு அபார்ட்மெண்ட். கட்டிடம் பில்டிங். மேகம் கிளவுட். பேருந்து பஸ். துணி க்ளோத். சுத்தம் கிளீன். நெருப்பு ஃபயர். மைதானம் கிரவுண்ட். நாற்காலி சேர். மருத்துவமனை ஹாஸ்பிடல். மருந்து மெடிசின். கடை ஷாப். சத்தம் நாய்ஸ். வண்ணம் கலர். மதிப்பெண் ஸ்கோர். பழங்கள் ஃப்ரூட்ஸ். பலகை போர்டு. செய்தி நியூஸ். சிற்றுண்டி ஸ்நாக்ஸ். வாகனம் வெஹிக்கிள். சாவி கீ. திரைப்படம் மூவி. குளம் பூல். செடி பிளான்ட். வானவில் ரெயின்போ. சவாரி ரைட். மோதிரம் ரிங்.
சாலை, ரோடு. கேள்வி, கொஸ்டின். அமைதி, சைலன்ஸ். சிறிய, ஸ்மால். பெரிய, பிக். வங்கி, பேங்க். நாள், டே. நேரம், டைம். குச்சி, ஸ்டிக். மேஜை, டேபிள். தொலைக்காட்சி, டெலிவிஷன். காய்கறி, வெஜிடபிள். கிணறு, வெல். இடம், பிளேஸ். தவறு, ராங். பூ, ஃப்ளவர். நதி, ரிவர். துண்டு, டவல். சட்டை, ஷர்ட். கடிகாரம், வாட்ச். மழைக்காடு, ரெயின்ஃபாரஸ்ட். வரைபடம், மேப். குண்டூசி, பின். கடுகு, மஸ்டர்ட். நூலகம், லைப்ரரி. ஊறுகாய், பிக்கிள். சர்க்கரை, சுகர். துடைப்பம், ப்ரூம். வண்டு, பீட்டல். மண்புழு, எர்த்வார்ம். இப்போ டோட்டலாக நம்ம 100 words வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். இதை வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். english பேசுகிறோம் அப்படின்னா அதுக்கு முதல்ல பேசிக்கான வேர்ட்ஸ் தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் நம்ம english ஒரு சென்டென்ஸாவோ கோர்வையாக பேசக்குள்ளே நம்மளுக்கு வந்து இது தெரிஞ்சு வச்சுருந்தா பெஸ்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.